عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. மதிப்புக்குரிய சகோதரர்களே, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்று தொடரில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். தொடரான வகுப்புகளிலே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றியும் அந்த வாழ்க்கை வரலாற்றிலே இடம்பெற்ற முக்கியமான நிகழ்வுகளை பற்றியும் நாங்கள் படித்து கொண்டு வருகின்றோம். அந்த வகையிலே கடந்த தொடர் வகுப்பிலே மக்கா வெற்றி என்ற ஒரு தலைப்பை பற்றி நாம் சில தகவல்களை படித்திருந்தோம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை ஒன்று சேர்த்து கொண்டு மக்காவை நோக்கி ஏன் படையெடுத்தார்கள் என்ற ஒரு செய்தியையும், அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவை நோக்கி படையெடுத்து கொண்டு வருகிறார்கள் என்ற செய்தியை அல்லாஹ் கடைசி வரைக்கும் மறைத்து வைத்தான் என்ற ஒரு விடயத்தை பற்றியும் நாங்கள் படித்திருந்தோம். அல்லாஹு தஆலாவுடைய உதவியினால் மக்காவிலே இருக்கக்கூடிய குறைஷி காஃபிர்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் படையை தயார்படுத்தி கொண்டு வருகிறார்கள் என்ற செய்தி அவர்கள் மக்காவை நெருங்கும் வரைக்கும் தெரியாமலே இருந்தது. ஹிஜ்ரி 8வது வருடத்திலே ரமலான் மாதத்தின் 10வது நாளில் 10,000 சஹாபாக்களை அழைத்து கொண்டு மக்காவை நோக்கி அல்லாஹ்வுடைய தூதர் புறப்படுகிறார்கள். அபூதர் அல் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு நபித்தோழரை மதீனாவிலே தன்னுடைய வக்கீலாக, தன்னுடைய பிரதிநிதியாக நியமித்துவிட்டு சென்றார்கள். இப்படி அல்லாஹ்வுடைய தூதரும் சஹாபாக்களும் நோன்போடுதான் அந்த பயணத்தை ஆரம்பிக்கிறார்கள். இடையிலே ஜுஹ்ஃபா என்ற ஒரு இடம் வருகின்ற போது அல்லாஹ்வுடைய தூதருடைய சாச்சா அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் அவருடைய குடும்பத்தவர்களும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு மதீனாவை நோக்கி ஹிஜ்ரத் வருகிறார்கள். அவர்களையும் இடையிலே அல்லாஹ்வுடைய தூதர் சந்தித்து கொண்டார்கள். அதற்கு பிறகு குதைத் என்று சொல்லக்கூடிய ஒரு கிணற்றுக்கு அருகிலே இறங்கி எல்லோரையும் நோன்பு திறக்கச் சென்றார்கள். நோன்பு திறந்துவிட்டு அவர்களுடைய பயணத்தை அவர்கள் தொடர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பயணம் தொடர்ந்து ஒரு கட்டத்திலே மர்ருல் லஹரான் என்ற ஒரு இடம், அது ஃபாத்திமா பள்ளத்தாக்கு என்று அழைக்கப்படுகின்ற மர்ருல் லஹ்ரான் என்ற ஒரு இடம். அந்த இடத்திலே முஸ்லீம்கள் எல்லாம் இரவு நேரத்திலே இறங்குகிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முஸ்லீம்களை அங்கேதான் தங்கச் செய்கிறார்கள். அப்போது ஒரு கட்டளை இடுகிறார்கள், எல்லோரும் நீங்கள் நெருப்பை தீயை மூட்டிக்கொள்ளுங்கள் எல்லோரும். அப்போ மொத்தம் போனாக்கள் எத்தனை பேர்? 10,000 பேர். அப்போ 10,000 நெருப்பு குண்டங்கள் அங்கே மூட்டப்படுகின்றன. அது ஒரு எதிரிகள் பார்க்கின்ற போது ஒரு பெரிய ஒரு பயங்கரமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் அது, ஒரு பயங்கரமான ஒரு காட்சி. இப்படி முஸ்லீம்கள் இரவிலே தங்குகிறார்கள். 10,000 நெருப்பு குண்டங்கள். அவர்களுக்கு பாதுகாப்பு பணிக்காக வேண்டி உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் ஏற்படுத்திவிட்டு அவர்கள் தான் தங்கியிருக்கிற கூடாரத்துக்குள் சென்று விடுகிறார்கள். இந்த கட்டத்திலே ஒரு முக்கியமான நிகழ்வு இடம்பெறுகிறது. அதுதான் அபூ சுஃபியானுடைய வருகை. அவர் அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழைத்து செல்லப்படுகிறார், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார். இந்த நிகழ்வு அல்லாஹ்வுடைய தூதர் எந்த நேரமும் மக்காவை நோக்கி படையெடுத்து கொண்டு வரலாம், எங்களை தாக்கலாம் என்ற பயத்தில் மக்கா குறைஷி காவிர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அபூ சுஃபியான் கடும் ஒரு பதட்டமான ஒரு நிலையில் இருக்கிறார். வரக்கூடியவர்கள் எல்லாரிடமும் சந்தித்து இது பற்றிய தகவல்களை அறிந்து கொள்வதற்கு முயற்சி எடுக்கிறார். அவருக்கு எந்த செய்தியும் கிடைக்கல. அப்போ உடனே என்ன செய்கிறாருண்டா, அவருடைய இரண்டு நண்பர்களை அழைத்து கொண்டு இவர் மதீனாவை நோக்கி இடையில் ஏதாவது செய்திகள் கிடைக்குமா என்று அவர் எதிர்பார்த்து வருகிறார். அப்படி வருகின்ற போது முஸ்லீம்கள் மர்ருல் லஹ்ரான் என்ற இடத்திலே தங்கியிருக்கிறார்கள். அது மக்காவுக்கு மிக சமீபத்திலே உள்ள ஒரு இடம் உண்டு. அப்ப இவர் பெரிய ஒரு காட்சியை பார்க்கிறார், நெருப்பு குண்டங்கள். அப்ப உடனே அவர் பேசிக்கொள்கிறார் தன்னுடைய நண்பரோடு, என்னுடைய வாழ்க்கையிலே இப்படி ஒரு படையை நான் காணவில்லை, இப்படி நெருப்பு குண்டங்களை நான் காணவில்லை என்று சொல்லி பேசிக்கொள்கிறார். அப்ப கூட இருந்த கூட்டாளி சொல்றார், இது ஹுசா என்ற படை பிரிவாக இருக்கலாம் என்று சொல்கிறார். அதுக்கு அவர் சொல்றார், இல்லை இல்லை, அவங்க அந்த அளவுக்கு அதிகமானவர்கள் அல்ல, அவர்கள் அந்த அளவுக்கு வீரமானவர்களும் அல்ல என்று இப்படி கதைத்து கொண்டிருக்கிற போது அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் தான் இந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அவர் என்ன செய்கிறாருண்டா, அல்லாஹ்வுடைய தூதருடைய கோபரு கழுதை எடுத்துக்கொண்டு அவர் அப்படி வாரார், அப்படி சுத்திக்கிட்டு வாரார். அவர் வந்த நோக்கம் என்னண்டா, மக்காவை சேர்ந்த யாராவது அங்கே விறகு சேகரிக்க வந்திருந்தா அவங்கள்ட்ட சொல்லி கொஞ்சம் பாதுகாப்பாக இருந்து கொள்ளுங்கள், அதாவது அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வந்து பாதுகாப்பை பெற்றுக்கொள்ளுங்கள் என்ற ஒரு நல்ல செய்தியை சொல்வதற்காக அவர் வருகிறார். ஆனால் அவர் யாரையும் காணவில்லை. ஆனால் இவர் கதைப்பது அவருக்கு கேட்கிறது. இருட்டு நேரம் தானே. இவருடைய அந்த வாய்ஸை வச்சு குரலை வைத்து மதித்து கொண்டார், இவர் தான் அபூ சுஃபியான் என்று. அப்போ உடனே இவர் அவரை கூப்பிடுறார். அவருடைய புனை பெயர் அபூ ஹன்லலா, ஹன்லலாவின் தந்தை என்று கூப்பிடுறார். அப்ப இவர் கூப்பிட்ட உடனே அவரும் மதிச்சிட்டார் குரலை கேட்டு. அப்ப உடனே சொன்னார், ஃபதுலின் தந்தையே, அவருடைய புனை பெயர், அப்பாஸுடைய புனை பெயர் அபுல் ஃபதுல், ஃபதுலின் தந்தையே என்று இருவரும் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்கிறார்கள். அப்ப அவரோட வந்த ரெண்டு நண்பர்கள் திரும்பி போயிட்டாங்க. இவர் இவரோட கதைச்சு கொண்டிருக்கிறார். உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய மக்களோடு இங்கே வந்து விட்டார், இனி மக்காவிலே இல்லை குறை. அப்ப உடனே அபூ சுஃபியான் கேட்டார், தப்பிப்பதற்கு வேறு வழி இல்லையான்னு கேட்டார். அப்ப உடனே அவர் சொன்னார், நீ இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதருடைய கையில் அம்பிட்டா உன்னை கொலை செய்வார்கள், எதற்கும் நீ எனக்கு பின்னால் இந்த கோவரு கழுதையில் எனக்கு பின்னால் ஏறிக்கொள், நான் உன்னை அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே அழைத்துச் செல்கிறேன், அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே உனக்கு பாதுகாப்பை பெற்று தருகிறேன். ஒரு வாக்குறுதி அளித்து அவரை பின்னால் ஏற்றிக்கொண்டு இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் தங்கி இருக்கிற இடத்தை நோக்கி இவர் போறார். போகக்குள்ள சஹாபாக்களை கடந்து தானே போகணும். ஆனால் சஹாபாக்கள் பார்க்குறாங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய கழுதை முன்னுக்கு போறாள் யாரு? அல்லாஹ்வுடைய தூதருடைய சாச்சா. உமர் அலி அல்லாஹ் அவர்களை கடந்து போகிற போது உமர் அலி அல்லாஹ் அவர்கள் கண்டு கொண்டார்கள் பின்னால் அபூ சுஃபியான் இருப்பதை. அப்ப உடனே சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய எதிரியே நீ கொல்லப்பட வேண்டும், இதற்கான அனுமதியை நான் அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் போய் எடுக்க போகிறேன் என்று சொல்லி இவர் உமர் அலி அல்லாஹு அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தங்கியிருந்த கூடாரத்தை நோக்கி இவர் போறார் வேகமாக. அதுக்கடையில் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய அந்த கோவரு கழுதையை வேகமாக ஓட்டிக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதருடைய இடத்தை அடைந்து விட்டார். இவர் உள்ளுக்கு போன உடனடியாக உமரும் வந்து சேர்ந்துட்டார் ரலியல்லாஹு அன்ஹு. உடனே வந்த வாக்கில் உமர் கேட்டார், அல்லாஹ்வுடைய தூதரே, இவரை நான் கொல்வதற்கு எனக்கு அனுமதி தாருங்கள் என்று கேட்டார். அப்போ உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், அவருக்கு நான் பாதுகாப்பு பெற்று தருவதாக வாக்களித்து விட்டேன் என்று சொன்னார். அதனால நீங்க கொஞ்சம் அவசரப்படாதீங்க உமரே, பொறுமையாரிங்க என்று சொன்னார். ஆனால் உமர் கொஞ்சம் அதில் வேகமாகத்தான் இருந்தார். கடைசியில் அல்லாஹ்வுடைய தூதர் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்களை பார்த்து சொன்னார்கள், நீங்கள் இப்போது அபூ சுஃபியானை அழைத்து கொண்டு உங்களுடைய கூடாரத்திலே இரவிலே தங்க வையுங்கள், காலையில் ஆளை கூட்டிகிட்டு வாங்க.
அதோட அந்த நிகழ்வு முடிவடைந்து இப்போ இவர் தங்கி இப்போ காலையில் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் அபூ சுஃபியான் அழைத்து வரப்படுகின்றார். அல்லாஹ்வுடைய தூதர் அபூ சுஃபியானை பார்த்து கேட்டார்கள், அபூ சுஃபியானே, உமக்கு என்ன கேடு ஏற்பட்டது? லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர வேறு யாரும் இல்லை என்பதை நீ இதுவரைக்கும் அறிந்து கொள்ளவில்லையா? கேட்கிறாங்க ஒரு கேள்வி ஒன்று. உனக்கு இன்னும் அந்த அறிவு கிடைக்கலையா? அப்ப உடனே சொன்னார், என்னுடைய தாயும் தந்தையும் உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும், நீங்கள் கண்ணியமான ஒருவர், பொறுமைசாலி, குடும்பங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒருவர். உண்மையிலேயே அல்லாஹ் அல்லாத ஒரு கடவுள் இருந்திருந்தால் இந்த கட்டத்தில் எனக்கு உதவி அளித்திருக்க வேண்டும், எனக்கு பயனளித்திருக்க வேண்டும் என்று அவர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்றதை அவருடைய உள்ளம் ஏற்றுக்கொள்ளுதாங்க. திரும்ப கேட்டாங்க, அபூ சுஃபியானே, உமக்கு கேடு உண்டாகட்டும், முஹம்மது ரசூலுல்லாஹ், முஹம்மத் அல்லாஹ்வுடைய தூதர் என்பதை ஏற்றுக்கொள்வதற்கு உமக்கு இன்னும் அந்த நேரம் வரவில்லையா, அந்த அறிவு கிடைக்கவில்லையா? அதே மாதிரி விட சொன்னார், எப்படி நீங்கள் கண்ணியமிக்கவர், பொறுமைசாலி, குடும்பங்களோடு சேர்ந்து வாழக்கூடிய ஒருவர் என்றாலும் என்னுடைய உள்ளத்திலே ஒரு சின்ன சந்தேகம் இருக்கத்தான் செய்யுதுன்னு சொன்னார். உடனே அந்த கட்டத்தில் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நான் அவரை பார்த்து சொன்னேன், அபூ சுஃபியானே, இந்த கட்டத்திலே நீ கொல்லப்படும் என்று நான் அவரிடத்திலே அப்போது வலியுறுத்திய போது அவர் உடனடியாக அந்த கட்டத்திலே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். உண்மையிலே அல்லாஹ்வுடைய தூதர் இவருடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த சந்தேகங்களை முழுமையாக கழுவ வேண்டும், மிக உறுதியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுவிடத்திலே ஒரு கட்டளையிட்டார்கள். என்ன கட்டளைண்டா, இப்ப முஸ்லிம் படை, அல்லாஹ்வுடைய படை இப்ப மக்காவை நோக்கி போகுது. 10,000 பேர் கொண்ட படண்டா யோசிச்சு பாருங்க எப்படி இருக்கும் அது. நீங்கள் என்ன செய்யணும்டா, இந்த ஹத்துமுல் ஜபல் என்ற அந்த இடத்துல அபூ சுஃபியானை நிப்பாட்டணும். நிப்பாட்டி அல்லாஹ்வுடைய படை போவதை அவரை பார்க்க செய்ய வேண்டும் என்ற ஒரு கட்டளையை இட்டார்கள். அப்ப உலமாக்கள் சொல்றாங்க, அந்த கட்டளையுடைய நோக்கம் என்னண்டா, அவரோட உள்ளத்தை இன்னும் கொஞ்சம் உறுதிப்படுத்துறது தான் அந்த மிக பெரும் படைகளை கண்டு. இப்ப அவர் அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்கண்டா, அவரை நிப்பாட்டுறாங்க. படை போயிட்டு ஒவ்வொரு படையா போக போக இவர் யார் யாருன்னு கேட்கிறாரு. அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் விளக்கம் கொடுக்குறாங்க. கடைசியாக இப்படி படை அப்படி போயிட்டு இருக்குது. கடைசியாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகின்ற காட்சி எப்படின்னா, அவர்களை சூழ வலதும் இடதும் முழுமையா சூழ முஹாஜிர்களும் அன்சாரிகளும்.
ஆயுதம் ஏந்தியவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு மத்தியிலே செல்கின்ற ஒரு காட்சி. அப்ப உடனே அபூ சுஃபியான் சொன்னார், உண்மையிலேயே உம்முடைய சகோதரனுடைய மகனுடைய இந்த ஆட்சி தான் கொடி கட்டி பறக்கிறது என்று சொன்னார். உடனே அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் சொல்கிறார்கள், இதுதான் நபித்துவம் என்று சொன்னார்கள். இதுதான் நபித்துவம். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஏற்பாட்டை செய்தது அவருடைய உள்ளத்தில் ஒரு உறுதியை கொடுப்பதற்காக. அதற்காக அவர் கண்ணியப்படுத்தப்பட்டார். எப்படின்னா, இப்ப படையெல்லாம் போயிடுச்சு, மக்காவுக்குள்ள நுழைய போகுது. அதுக்குள்ள அப்பாஸ் ரலி அவர்கள் சொல்றாங்க, இப்ப நீங்க மக்காவுக்கு போங்க, மக்காவுக்கு போய் எல்லாருக்கும் நீங்க அறிவிப்பு செய்யுங்க, முஹம்மதுடைய படை வந்து விட்டது, நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். மூன்று அறிவிப்பு செய்யப்படுகிறது. அபூ சுஃபியான் வருகிறார், மூன்று வகையான அறிவிப்பு. முதலாவது சொன்னார், யாரெல்லாம் இந்த மஸ்ஜிதுல் ஹராம், இந்த பள்ளி வாசலுக்குள் வந்து விடுகிறாரோ அவர் பாதுகாப்பு பெற்றுவிட்டார். இரண்டாவது, யாரெல்லாம் தன்னுடைய வீட்டுக்குள் சென்று கதவை மூடிக்கொண்டார்களோ அவர்களும் பாதுகாப்பு பெற்றுவிட்டார்கள். யாரெல்லாம் அபூ சுஃபியானுடைய வீட்டுக்குள் வந்து அடைக்கலம் தேடுகிறார்களோ அவர்களும் பாதுகாப்பு பெற்றுவிட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த கட்டத்திலே அபூ சுஃபியானை கண்ணியப்படுத்தி இருக்கிறார்கள். அவருடைய வீட்டுக்குள் வருகின்றவர்களுக்கும் பாதுகாப்பு. இந்த அறிவிப்பு செய்யப்பட்டதற்கு பிறகு பலர் உண்மையிலே அவர் அபூ சுஃபியான் சொல்லிட்டாரு, நீங்கள் முஹம்மதுடைய படை வந்துட்டு அந்த படையை உங்களால் எதிர்க்க முடியாது, எதிர்த்து வெல்லவே முடியாது, உங்களை பாதுகாத்துக் கொள்ளணும். நீங்க மஸ்ஜிதுல் ஹராத்துக்கு ஓடினாங்க, வீட்டுக்குள்ள ஓடி போய் கதவை மூடினாங்க, அபூ சுஃபியான் வீட்டுக்கு ஓடி வந்தாங்க. ஆனாலும் ஒரு சிலர் இல்லை, நாங்கள் அவர்களுக்கு எதிராக என்ன செய்வோம், போராடுவோம் என்று சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் இளைஞர்களை ஒன்று திரட்டி அதற்கான ஆயத்தமாக இருக்கிறார்கள். இப்ப அல்லாஹ்வுடைய தூதர் மக்காவுக்குள் இந்த நுழையவில்லை, சரியான திட்டமிடல், ஒரே அடியா நுழையவில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் அந்த படையை ஒழுங்குபடுத்துறாங்க. எப்படி ஒழுங்குபடுத்துறாங்கண்டா, 4 பிரிவாக அந்த படை பிரிக்கப்படுகிறது. தன்னுடைய வலது பக்கம் இருந்த அந்த படை அணி, அதற்கு ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தளபதியாக நியமித்தார்கள். நியமித்து விட்டு அவர்களோடு ஒரு பெரும் படை அனுப்புறாங்க. நீங்க என்ன செய்யணும்டா, மக்காவுடைய கீழ்ப்பகுதி வழியாக மக்காவுக்குள் நுழைந்து சஃபா குன்றின் மீது அந்த கொடியை நீங்கள் குத்த வேண்டும். நீங்கள் அப்படி நுழைகிற போது முஷ்ரிக்குகள் உங்களை எதிர்த்தால் அவர்களை வெட்டி தூக்கி எறியுங்கள்.
கட்டளையிட்டு அனுப்புகிறார்கள். இப்ப ஹாலித் இப்னு வலீதுடைய படை வருகிறது, சில எதிர்ப்புகளை சந்திக்கிறது, அவர்கள் சிலரை வெட்டுகிறார்கள். வரலாற்றிலே சொல்லப்படுகிறது 12 முஷ்ரிக்குகள் அப்படி அந்த இடத்திலே வெட்டப்பட்டார்கள் என்று. அந்த வெட்ட கண்டு மத்தாக்கள் பயத்தில் ஓடி போய் தங்களோட வீடுகளுக்குள் கதவை மூடிக்கொண்டார்கள். இது ஒரு படையணி. இன்னொரு படையணி, அல்லாஹ்வுடைய தூதர் தன்னுடைய இடது பக்கத்திலே வந்த ஒரு படையணி, அதற்கு ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழரை தளபதியாக நியமிக்கிறார்கள். நியமித்து விட்டு சொன்னார்கள், நீங்கள் இந்த படை எடுத்துக்கொண்டு மக்காவுடைய மேல் பகுதி கதா என்று சொல்லக்கூடிய வாயிலின் ஊடாக மக்காவுக்குள் நுழைந்து நீங்கள் ஹஜூன் என்று சொல்லக்கூடிய இடத்திலே கொடியை நீங்கள் நட்டிவிடுங்கள். ஒவ்வொரு வழியாக ஒவ்வொரு படைப்பிரிவை அனுப்பி அங்கே வருகின்ற எதிர்ப்புகள் எல்லாத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் சரிப்படுத்துகிறார்கள், இல்லாமலாக்குகிறார்கள். இப்ப இவர் என்ன செய்கிறார்? ஜுபைர் இப்னுல் அவ்வாம் ரலியல்லாஹு அவர்கள் தன்னுடைய படையணியை கொண்டு போய் அந்த வழியாக வந்து அந்த ஹஜூன் என்று சொல்லக்கூடிய இடத்திலே அந்த கொடியை குத்துகிறார். அதற்கு பிறகு கால்நடையாகவும் ஆயுதம் இல்லாமல் வந்த படைப்பிரிவுகளுக்கு அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு என்ற நபித்தோழரை தளபதியாக நியமித்து நீங்கள் பத்னுல் வாதி என்ற வாயிலினூடாக மக்காவுக்குள் நுழைந்து விடுங்கள் என்று சொன்னார்கள். இப்ப இந்த மூன்று படையும் இப்ப மக்காவுக்குள்ள நுழைஞ்சிச்சு. கடைசியாக இந்த மூன்று படையும் நுழைஞ்சி போறதுக்கான வழியை கிளியர் பண்ணிச்சு. இனி அல்லாஹ்வுடைய தூதர் வந்தா எந்த எதிர்ப்பும் இல்லை, எல்லாம் கிளியர் பண்ணப்பட்டுட்டு. இந்த கட்டத்திலே தான் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹாஜிர்களோடும் அன்சாரிகளோடும் அவர்கள் ஆயுதமேந்திய நிலையில் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு ஜனாதிபதி, ஒரு ஹலீஃபா அவர்களுக்கு நடுவிலே அவர்கள் கம்பீரமான முறையிலே நடந்து மக்காவுக்குள் நுழைகிறார்கள். எந்த எதிர்ப்பும் இல்லாமல் மக்காவுக்குள் நுழைந்து மக்காவை கைப்பற்றிக் கொள்கிறார்கள். முதலாவதாக அவர்கள் கஅபாவுக்குள் போகிறார்கள், மஸ்ஜிதுல் ஹராம், ஹஜருல் அஸ்வதை முத்தமிடுகிறார்கள். அதற்கு பிறகு தவாப் செய்கிறார்கள். உடனே அங்கே அதை சூழ வைக்கப்பட்டிருந்த 360 சிலைகளை அடித்து நொறுக்குகிறார்கள். ஜா அல் ஹக்கு வஸஹகல் பாத்திலு இன்னல் பாத்தில கான ஸஹூகா என்று சொன்னார்கள். சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது, நிச்சயம் அசத்தியம் அழிந்தே தீரும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அந்த அல் குர்ஆன் வசனத்தை ஓதி ஓதி அந்த சிலைகளை உடைக்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்படித்தான் அந்த மக்கா வெற்றி கொள்ளப்பட்டது. அதனால் தான் வரலாற்றாசிரியர்கள் சொன்னதென்ன, இரத்தம் சிந்தாத ஒரு புரட்சி. அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த திட்டமிடல் சரியாக அமைந்திருந்தது. மக்காவை கைப்பற்றிக் கொள்கிறார்கள். இப்போது மக்கள் எல்லாம் வெளியிலே வருகிறார்கள், பயந்து நிற்கிறார்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு என்ன செய்து விடுவார்களோ என்ற ஒரு பயம். உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்களை நோக்கி ஒரு உரை நிகழ்த்துகிறார்கள். கேட்டார்கள், நான் என்ன செய்வேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள் என்று கேட்டார்கள் அந்த மக்களை பார்த்து. அந்த மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி நன்றாக தெரியும். உடனே அந்த மக்கள் சொன்னார்கள், நீங்கள் கண்ணியமிக்க ஒரு சகோதரன், கண்ணியமிக்க சகோதரனின் மகன், உங்களோட வாப்பா அப்துல்லாவும் கண்ணியமிக்க ஒருவர் தான் என்று சொன்னாங்க. உடனே அல்லாஹ்வுடைய தூதர் அந்த மக்கள் எல்லோரையும் பார்த்து சொன்னார்கள், இன்றைய தினத்திலே நீங்கள் அனைவரும் விடுதலை பெற்றுவிட்டீர்கள், உங்களை நான் மன்னித்து விட்டேன். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன் சகோதரர்களை பார்த்து என்ன சொன்னார்களோ அதைத்தான் நானும் சொல்கிறேன். இன்றைய தினம் நீங்கள் மன்னிக்கப்பட்டு விட்டீர்கள், தண்டிக்கப்பட மாட்டீர்கள் என்று சொல்கிறார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அதற்கு பிறகு அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகிற போது, வரஐத்த النَّاسَ يَدْخُلُونَ ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா, இந்த மார்க்கத்துக்குள் மக்கள் கூட்டம் கூட்டமாக நுழைவதனை பார்ப்பா என்று அல்லாஹ் சொல்லுவது போல நிறைய பேர் அதுக்கு பிறகு இஸ்லாத்துக்கு வந்தாங்க. எனினும் வரலாற்று ஆசிரியர் சொல்கிறார்கள், ஒரு சிலருக்கு அல்லாஹ்வுடைய தூதர் மரண தண்டனை விதித்தார்கள். அவர்கள் இஸ்லாத்துக்கு எதிரான கடுமையான சூழ்ச்சி செய்தவர்கள், கடுமையான சதித்திட்டங்களை மேற்கொண்டவர்கள் என்ற அடிப்படையில் விரல் விட்டெண்ணக்கூடிய ஒரு சிலருக்கு மரண தண்டனை விதித்தார்கள். மற்ற எல்லாரையும் அல்லாஹ்வுடைய தூதர் மன்னிக்கிறார்கள். அதற்கு பிறகு இப்போது மக்கா அல் முகர்ரமா ஹிஜ்ரி 8ஆம் ஆண்டு ரமலான் மாதம் 17வது நாளில் முஸ்லீம்களுடைய கையிலே வெற்றி கொள்ளப்பட்டது. அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். எனவே இந்த வரலாற்றிலே இருந்து நாங்கள் அதிகமான பாடங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா அந்த பாடங்களை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.